தெரியும். இந்த துணி வாங்கின பாடம் எனக்கு தெரியும்.
தலை அது எங்க விக்குது?
இந்த பார், அவன் சொல்றான், இந்த பார், இந்த வேலைக்கு வரல வச்சு இந்த பார்.
ஐயா ஐயா,
நான் என்ன கேள்வி கேட்டுங்கிறேன்?
டேய், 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 டேய். விவகாரம் பெருசா போடும்,
என்ன விவகாரம்? என்ன விவகாரம் பெருசா போகுது உனக்கு?
விவகாரம் பெருசா போடும்.
என்ன விவகாரம் பெருசா போகுது?
ஜாட்டியால என்ன உடம்புல அடி, ஜாட்டியால உடம்புல அடி வேணான்னு சொல்ல நான்.
என்னடா சொல்ற?
துணியில அடிக்காத.
ஏன்
இது ஆன்லைன்ல புக் பண்ணுது.
ஆன்லைன்லயா?
மச்சான் வெளிநாட்டுல வேலை செய்யறான், அமெரிக்காவில்.
என்ன நாடுயா? வேறு கேளுடா சொரக்கா.
இந்த துணி போட்டாலும் போட கூட பெரிய சண்டை ஆகி போச்சுப்பா.
ஏண்டா?
துவைக்கிறது கஷ்டமா இருக்கும்.
நீ மட்டும் மாடல் மாடலா துணி போட்டு பாக்குற, எனக்கு ஒரு துணி தைக்க கூடாதுன்னு. அப்புறம் திண்டியா வந்தது போன் பண்ணி ஆன்லைன்ல என் சம்சாரத்துக்கு இதுல ஒரு பாவாடை ஒன்று தைக்க சொல்லிக்கிறேன்.
டேய், இதுல போய் பாவாடை தச்சா நல்லா இருக்குமாடா?
துணியில பாவாடை கட்டி குளிச்சா சூத்தெல்லாம் ஒட்டிக்குதான்.
ஆ
வாட்டர் ப்ரூஃப் இது.
இதுல தச்சு விட்டா காத்து ஓட்டுறது பெரிய விழாக்குதான்.
அம்மாடையா அம்மாடையா அம்மாடையா.
பெரிய போராட்டமா உங்ககிட்ட வேலை செய்யறது வய போறாங்க.
டேய் ஏ ஐயோ,
ராகுல இதே கை வலிக்கிறா,
அவங்கள பெரிய ஆள் வேலை செய்யலாம். ஏன் பெரிய போராட்டமா
டேய் இங்க வா, முடிவா.
கை வலி. அந்த ஏய் எங்கடா
அண்ணனோ ரவத்தில் அமரப் போகின்றார்.
பாத்தியா?
ம் ஆமாடா.
ஒரே சிந்தனை, ஒரே நிலை.
ம் பூஜைக்கு உண்டான ஏற்பாடு மழை சீக்கிரம்.
நான் பாத்துக்கிறேன். தோத்தாருங்க, தோத்தாரு.
ஓ நம சிவாய நம. சம்போ சங்கரா. ஓம் நம சிவாய நமக.
எங்க புள்ளியர் கத்துத? என் புள்ளியர் விட அத்துட்டு ஆகி போச்சு கத்துத.
ஓம் நம சிவாய நமக.
அதிகமா நம்பிச்சுல இருந்தா பூனை காசுல போட்டு தேய்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சிவ சிவ நல்லா கூரா தான் போவோம்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா, சொம்பு நிறைய பொங்கரா, ஓமம் மறைக்கிறா, ஓட்டாம் போய் தெளிக்கிறா. பெரிய போராட்டம் இருக்குது பெரிய.
ஐயோ, எதுக்காகடா தலையாய்த்தடா இது?
உங்க கூட வந்து சேருங்க.
ஏண்டா?
ஹரிஹரி ஹரிஹரி ஹரிஹரி.
அங்க போட்டாங்களே கோழிக்கறி கோழிக்கறி. அட பாய்கோ, சாப்பாடு மீன் குழம்பு தான், முட்டை தான். நல்லா உக்காந்து மூப்படி சேனாரி போட்டு அரிகரி கோழிக்கறி அரிகரி.
சதா சிவம் சதா சிவம்.
அதிகமா பேசினா மூஞ்சி மேல கல்லு தூக்கி கட்டா சுவும்.
ஏய்
போண்டா எங்க போண்டா வைக்கிறாங்க?
போனே இல்ல,
போண்டா விக்கலையாமே, பாப்கார்ன் விக்கிறாங்களே.
அது உங்க காலையே பேசி.
போண்டா நீங்க.
பைத்தியக்காரா.
டேய் விடையா
பூஜை
தோ, தோ.
ஆரம்பமாகட்டும்.
கை கொடு. முன்ன நீ 10 நாளைக்கு கோயில் சுத்தணும்.
பாரு கொடு.
ஏன்னா கையை காட்டிங்க.
ஓ நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
நமச்சிடுவாயா?
டேய்
ஆய் போல
ஒரே ஏத்த.
ஒரே சேத்தா
சூடத்தை ஏத்து.
தர்பூ சேத்துறாளா?
அட.
ஓம் நம சிவாய நமக.
காட்டு.
ஏய் ஏய், உனக்கு என்ன அறிவு உனக்கு?
இங்க இங்க சரி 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 சரி.
என்ன இது?
கை வலிக்குது எனக்கு.
ஐயோ,
ஐயோ,
கை வலிக்குது எனக்கு.
ஏய் ஏய் ஏய், என்னடா இது?
நீ தான் சொன்னீங்க உடம்பால எடுத்துக்கிச்சு, நாங்க தேங்காய் குடிப்போம், தேங்காய் தண்ணி குட்டானீங்க.
பைத்தியக்காரா,
அதுக்காக பூஜை தண்ணீரை குடிக்கிறது?
சிவனுக்குரியது அந்த சிவனுக்குரியதுடா.
வா சு
டேய், மறுபடியும் மறு.
தலை தேங்காய் போடியா, பசி எடுக்குது.
தேங்காய் குடியா.
தேங்காய் கொடுத்தல
சைடு விஷயம்.
தலை தூக்கி தூக்கி போடு.
தூக்கி போட்டு
ஆ.
கும்பிடு பிடி கும்பிடு பிடி கும்பிடு பிடியா.
ஓம்
ஓ,
இரு தருவாரு.
என்னடா யாருக்கு உரியது?
சிவனுக்குரியது.
சூக்குமா இருக்கா?
ஆமா.
ஆமா, அப்படி சூரிய இல்லையா?
சூர்யாவுக்கு இல்ல.
சரிதாங்க.
சரியா மணி என்ன?
ஓம் நம சிவாய நமக.
வரமாட்ட போல விட்டு.
நாய என்ன பண்ற?
ஏய்
எதையும் போராட்டமாக இருக்கு எனக்கு.
ஏய், இங்க குளிர் காத்த
புரியல.
எது சொன்னாலும் குற்றம். ஆணால் குற்றம், ஊனால் குற்றம்.
கை பிடிக்குவா?
டேய், வாடா இப்படி.
கை வலிக்குது எனக்கு.
ஏறிச்சு மச்சான்.
வா இப்படி.
கொஞ்சம் நேரம்
வாய் இப்படி சூத்து இப்படி.
ஏய் மடையா, அண்ணனோ முக்கன் படைத்த பரமனுக்கு அரியவரை ரவங்களை வாங்கச் செல்கின்றார்.
போதும்.
என்னன்னு கேட்கிற கேள்வி.
என்னடா
நீ நான் இருக்கும் போது அண்ணன் தவத்தை கலைக்க அண்ணன் யாரா வருவார்களா?
யாவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
வந்தா சும்மா இருப்போமா? நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்.
பாலே காவல்.
தலைவா,
ம்.
நாங்க காவல் ஜாகிரதையா இருக்கிறோம்.
ஜாக்கிரதை,
இந்த பார், மனதை ஒரு நிலைப்படுத்தி சிவனை கோரி தவத்தில் அமர வேண்டும்.
தவத்தை பற்றி வருகிறேன்.
ஏன்னா உன் கை சும்மா இருக்காது, எப்ப பாரு ஆன்ஸ் முட்டினே இருக்கிறாங்க.
ஏய் ஏய் மடையா, என்னடா
வாடா.
ஐயோ ஐயோ மாமா, என்னயா?
வாடா போலாம்.
ஏய் என்ன?
ஓம் நம சிவாய நமக. ஈசா ஜகதீசா.
மொத்தம் ஏய் தேங்காய் போடுங்க. ஏய் பசி எடுக்குது.